அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு நாலு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஒரு பதிவை பாருங்க. பிரியா அப்படிங்கிறவங்க இவங்க தவெக கட்சிக்காரங்க. ஆனால் ஒரு நேர்மையான ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் தெலுங்கு வருட பிறப்புக்கு எதுக்கு லீவ் விடுறீங்க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஒரு நேர்மையான கேள்வி கேட்குறாங்க. உடனே இந்த திராவிட பையன் சேகுவரா இருக்கான்ல, எப்படி கதறி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி பாருங்க. திராவிடம்னா உனக்கு என்ன தெரியுமா? திராவிடத்தில் எத்தனை மொழிகள் இருக்குன்னு தெரியுமா? தெலுங்கு வருட பிறப்புக்கு வந்து லீவ் விடக்கூடாதுன்னு சொல்றியே, நீ எல்லாம் என்ன பெண்ணு? இது வந்து இன மோதலை தூண்டக்கூடிய ஒரு பதிவு. சாதாரண ஒரு பதிவுக்கு இன மோதல் வரையும் போயிட்டான் இந்த சேகுவரா அப்படிங்கிறவன். அப்போ அவனை நம்ம போட்டு போலப்போம். அடுத்தபடியாக இந்த ரெண்டு படத்தை போட்டு ஒரு பக்கம் தாவகக்காரங்க வந்து ஓஸ் சோர்த்திங்க வந்து இடும்பாவனம் கார்த்தி வந்து போயிட்டாரு, கறி சோர்த்திங்க வந்து போயிட்டார், இரநூறுவா ஊப்பி அப்படின்னு சொல்லி தாவகக்காரங்க அதிமுககாரங்க வந்து பரப்பிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு நம்ம ஆளுக்கு கூட நான் ஒரு பதிவு போட்டோன்னே, தம்பி இது என்ன தம்பி, என்ன இடும்பாவனம் கார்த்தி ஏன் அங்கே போனார்னு சொல்லி கேட்டாங்க. எதனால இடும்பாவனம் கார்த்தி அங்கே போனார் அப்படிங்கிற உண்மை தகவலை நம்ம வந்து சொல்லுவோம். அடுத்தபடியாக நேற்றுக்கு அண்ணன் seeman அவர்களும் ஜெயக்குமார் வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு கேள்வி வந்து கேட்க வேண்டியிருக்கு. அண்ணன் seeman ஸ்டாலினை சந்திச்சா ஸ்டாலின்ட்ட வந்து காசு வாங்கிட்டாரு, திமுக பிடிஎம் சொல்லி இந்த அதிமுககாரங்க கேட்குறாங்கல்ல, இந்த எச்சப்பையில கேட்குறாங்கல்ல, அவங்கள்ட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம். இப்போ seeman அவர்கள் ஜெயக்குமார் சந்திச்சிட்டாரு. இப்போ seeman அவர்களை இதே அதிமுககாரங்க வந்து அதிமுக பிடிஎம்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து கேட்க வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக உச்சபட்சமாக ஒரு காமெடியை தவெக தற்கூரிகள் வந்து பார்த்துருக்கானுங்க. இந்த உரை பாருங்க, தவெக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிட்டத்தட்ட வந்து தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூற்றி அஞ்சு சீட் ஜெயிக்குமா? யாரா சொன்னா அப்படின்னா, இல்லை பாம்பேயில் இருக்க ஒரு நிறுவனம் சொல்லிடுச்சு. ஆகா, என்னென்ன சொல்கிறாங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் அடிச்சு விட்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி சீன்லேயே இல்லை. அப்போ இதை எடுத்தது கண்டிப்பாக உங்களுடைய ஐடிவிங்க தாண்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த நாலு செய்தி பற்றி இந்த காணொலி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த பிரியா போட்டதில் ஏதாவது தப்பு இருக்காங்க? இந்த மாதிரி பொது விடுமுறை அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் வந்து வெளியே வருதுங்க. ஆங்கில புத்தாண்டு, அப்புறம் பொங்கல், திருவள்ளுவர் நாள், அதில் தெலுங்கு வருடப்பிறப்பு போட்டிருக்காங்க. அதனால அந்த பெண் கேட்டிருக்கு, தெலுங்கு வருடப்பிறப்பு எதுக்கு தமிழ்நாட்டு லீவு அப்படின்னு கேட்டிருக்குது. உடனே இவன் எப்படி பொங்குறான்னு பாருங்க இந்த சேகுவரை. அதை அப்படியே படிக்கிறேன். படிக்கக்குள்ள ஒரு தமிழனாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி நெருடலாக இருக்கும். இவன் எழுதியிருக்குது பாருங்கள், நீங்கள் தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு வந்து சொன்னது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு சொல்லி சொன்னீங்களே, திராவிடம்னு தமிழ் தேசியம்னு சொன்னீங்களே, திராவிடத்துக்குள்ளே எந்தெந்த மொழி இருக்குது, எந்தெந்த மொழி வரும்னு உங்களுக்கு வந்து தெரியுமா? திராவிடத்தில் எந்தெந்த மொழிடா வரும்? இவன் ஏதாவது டிக்ஷனரி போட்டு வச்சுருப்பான் போல இருக்கு சொல்கிறான். தமிழ்நாட்டில் எத்தனை மற்ற மொழி, அதாவது திராவிட மொழி பேசுகிறவர்கள் வாழ்கிறார்கள் என்று ஒரு டேட்டா உனக்கு தெரியுமா? மற்ற மொழின்னு போட்டு திராவிடர்னு போடுறான். திராவிடன்னா யாரா, யார் யார் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவர்களுக்கு இங்கே வாக்குரிமை இருக்குன்னு உனக்கு தெரியுமா? சரி, வர தேர்தலில் உங்கள் அண்ணன் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தெலுங்கு வருடப்பிறப்பு அரசு விடுமுறை கிடையாதுன்னு தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்க சொல்லு பார்க்கலாம். ஒரே ஒரு கேள்வி தான் அந்த அம்மா கேட்டுச்சு. அந்த அவங்க பிரியா வந்து கேட்டாங்க. அதுக்கு எத்தனை பதில் போடுறான் பாருங்க. எதையாவது மேய்ஞ்சிட்டு வந்து இங்கே வந்து கக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி போட்டு அடுத்து ஒரு கக்கு கக்குறான். இப்போவே இன மோதலை வந்து தூண்டி விட்றீங்க. ஒரு சின்ன பதிவுங்க, எதுக்குடா தமிழ்நாட்டில் தெலுங்கு வருட பிறப்புக்கு லீவு அப்படின்னு சொல்லி இப்போது நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆந்திராவில் வந்து தமிழருடைய புத்தாண்டுக்கு சித்திரைக்கோ எதுக்குமே கிடையாது. அதே மாதிரி ஆந்திராவில் வந்து த இவ்வளோ முக்கியத்துவம் தமிழர் கிடையாது. தமிழ்நாட்டில் தான் நாற்பது சில்லற எம்எல்ஏக்கள் இருக்காங்க, தெலுங்கு எம்எல்ஏ இருக்காங்க, அதே மாதிரி அமைச்சர் மாதிரி எட்டு ஏழு எட்டு பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் இயற்கையெல்லாம் கேட்குறது தான். அப்போது தமிழ்நாட்டில் தெலுங்கர்களை நல்லா ஆகபோகமாக வாழ வைக்கிறோம். ஆனால் தெலுங்கு ஆந்திராவில் தெலுங்கானா நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கவங்கள நாங்கள் மட்டும் ஏன்டா பிறப்புக்கு எல்லா உயிருக்குமே இருந்து சாகட்டும், எங்கள் ஊருமே எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் தமிழ்நாட்டை ஆளுண்டா. அப்போது ஒரு கேள்வி கேட்டது இந்த சேகுவரா எப்படி கதறா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இன உணர்வு வந்து தமிழருக்கு வரணும். தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் பெண் இந்த கேள்வியை கேட்கறதுக்கு இவ்வளோ பிரச்சனை. இது கேட்டாலே இன மோதல், இன தூண்டலுங்கிறான். இதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது அப்படிங்கிறத நீங்களே வந்து பார்த்துங்க தமிழர்களை. இந்த செய்தியெல்லாம் ஏன் கடத்துகிறோம் அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். தெரியலை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. தமிழர் கடைசி வரையும் எவனா ஆட்சி செஞ்சிருப்பான், நம்ம கூடையில் உட்காந்துட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தபடியாக இந்த இடும்பாவன கார்த்தி ஏன் அங்கே போனார் அப்படிங்கிறதுக்கு அந்த விஜய் கட்சியை சேர்ந்த ஒருத்தரே வந்து பதிவு போட்டிருக்காரு. அதை வந்து இந்த தவெக தற்கூரி இதில் தாவேக்கால வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஒன்று நல்ல அறிவு சிந்தனையோட தமிழ் தேசிய கொள்கையோடு இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்க தான் தற்கூரி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதாவது இந்த முத்து அப்படிங்கிறவர் Admk சேர்ந்தவர், கூச்சமே இல்லாமல் இரநூறுவா மேடையில் போகிறீங்களா அப்படின்னு ஒன்று அதுக்கு போகிறாரு. அரசு நடத்தும் புத்தக கண்காட்சியில தற்கூரி எங்கே போய் படிக்க போகிறீங்க? இது அரசு நடத்துகிற புத்தக கண்காட்சியாங்க. அந்த புத்தக கண்காட்சிக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எல்லாருமே போயிருக்கிறாங்க. அது சென்னை எழும்பூர் அப்படிங்கிறனால தெரியுமில்லையா, மெயினான ஏரியா. அப்போது ஒரு புத்தக கண்காட்சிக்கு போயிருக்காங்க. அந்த புத்தக கண்காட்சி அரசு போட்டிருக்கு. அரசு போட்டால் என்ன, திமுக போட்டானா எல்லாம் ஒன்று தான் பானுங்க. அப்படி இங்கே எப்படி வேணால் எடுத்துங்க. ஒரு புத்தக கண்காட்சின்னா நம்ம ஆளுங்க போய் பார்த்துருப்பாங்க. இடும்பாவன கார்த்தியெல்லாம் போகிறாரு அப்படின்னா அவன் பொருளை எடுத்து அவனை வந்து போடணும். இப்போ திமுக சார்பாக வந்து திமுககாரனா என்ன புக் எழுதி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அவன் பொருளை வாங்கிட்டு வந்து இந்த இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்களேடா, அதை ஏன்டா இப்போ மாற்றி பேசுகிறீங்க, ஏன்டா மாற்றி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அதுக்காக இந்த இவங்க போட்டு பரப்புறாங்க. அதில் இந்த ஓசி சோறு அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் எப்படி இருக்குன்னா, இவனுங்களை இவனுங்களே திட்டிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மனசில் வந்து அரிச்சுக்கிட்டே இருக்கும். சீமானா எப்படி இவங்க வந்து திமுகவுடைய பிடிஎம்ங்கிறாங்க. இப்போ வேறு இதுவரையும் வந்து அவங்க பாஜகவோட பிடிஎம்னு சொல்லிட்டு இருந்தாங்க திமுககாரங்க. அது கூட எனக்கு வந்து ஒரு நெருடலாக இருக்காது. ஏன்னா அவங்க அவதூறுக்கு பிறந்தவங்க அப்படி தான் பரப்புவானுங்க. ஆனால் நம்மளை பார்த்து ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனை பார்த்து ஒரு சீமானை பார்த்து திமுகவோட பிடிஎம்ட்டாங்க. நம்ம கட்சி உருவானதே திமுக எதிர்த்து தான். ஆனால் எதனால சொல்கிறாங்க ஸ்டாலினை சந்திச்சிட்டாரு? இப்போ இதே இந்த அதிமுககாரங்களுக்கும் இந்த தவெக தற்கொலை கும்பலுக்கும் இந்த கேடுகெட்ட பசங்களும் என்ன கேள்வி கேட்குறேன்னா, நேற்றுக்கு ச நேற்றுக்கு ஜெயக்குமார் வந்து சந்திச்சிட்டாரு. ஜெயக்குமார் அவர்கள் அண்ணன் சீமானை பார்த்தோன்னே ஒரு அன்பின் மிகுதியில், ஏன்னா seeman எப்பயுமே தனி மனித ரீதியாக எந்த உறுப்புமே காட்ட மாட்டார், எந்த கட்சிக்காரனாலும் சரி. seeman வந்து காங்கிரஸ்காரரை சந்திச்சிட்டார் அப்படின்னோடனே அது ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்தானுங்க. இனத்தை அழிச்ச கட்சின்னு சொல்லிட்டு அந்த கட்சி தலைவரோட கொஞ்சி குழாவரார் seeman அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி பாஜக தலைவரை சந்திச்சோன்னே எல்லாம் அவங்க சொல்கிறாங்க இல்லை. அப்போது நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது, சீமானையே ஜெயக்குமாரை சந்திச்சோன்னே இவனுக்கு ஏன் பொங்கலை? அப்போ இவனுடைய நோக்கம் வந்து புரிஞ்சுங்க. அண்ணனை பொறுத்தவரை எந்த கட்சிக்காரன் பார்க்க மாட்டார். எதை பார்த்துட்டா அவ்வளோதான், நல்லா இருக்கீங்களா, வைகோ சந்திச்சார், உடனே அதை வச்சு வைகோ காலில் விழுந்துட்டார் அப்படின்னானுங்க.
இப்போ யதார்த்தமாக சந்திக்கிறாரு. ஆனால் இப்போ ஜெயக்குமாரை சந்திச்சிருக்காரு. ஏன் இதே ஜெயக்குமார், நான் அந்த வீடியோ போகிறேன் பாருங்கள், என்ன சொல்கிறாரு? சீமானுக்கு அஞ்சு அறிவு தான் இருக்குது, ஆடு மாட்டுட்டையும் இதுட்டையும் பேசிட்டு அலையிறாரு, மரத்துட்டையும் சொன்னார். நம்ம அதுக்கு பதில் வீடியோ போட்டோம். அதுக்கு அண்ணன் சீமானே வந்து சொல்லிட்டாரு, ஜெயலலிதா அவர்கள் வந்து விமானத்தில் போனால் நீங்கள் வந்து கீழே படுத்து கிடப்பீங்கடா, சுயமரியாதை இல்லாதவங்கன்னு சொல்லிட்டாரு. அது அந்த சட்டையெல்லாம் போச்சு. ஆனால் தனி மனித விருப்பம் அண்ணன் சீமானு கிடையாதுங்க. அதுதான் நம்ம சீமானா பாராட்டுறோம், அப்படி தான் இருக்கணும். அதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். திமுகவில் இருக்கவன், தாவைக்காவில் இருக்கவன், எல்லாமே த எல்லா கட்சியில் இருக்கவன் தமிழர்கள் தான். அப்போது தனி மனித உறவு இருக்கும், ஆனால் கொள்கை வேறு, சித்தாந்தம் வேறு. அப்போ சித்தாந்தத்தை நம்ம கரெக்டாக இருக்கிறோம். தனி மனிதரை பார்த்தோன்னே அவனை குத்தணும் வெட்டணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த ஒரு விஷயந்தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். அது இவனுங்களுக்கு எங்கே புரிய போகுது? அப்போ சீமான் ஜெயக்குமாரை சந்திச்சிட்டாரோன்னே சீமான் அதிமுக பிடிஎம்னு சொல்லி சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணும். சொன்னாங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக உள்ளதிலே காமெடி என்ன தெரியுங்களா? என்னால் ஜீரணிக்கவே முடியாது. என்ன தெரியுங்களா? அதாவது சர்வே க சர்வேயில் முந்தும் விஜயா, அதிர்ச்சியில் பிற கட்சிகளா. அதிர்ச்சி யாரா அதிர்ச்சியில் இருக்கா அப்படி இவங்க இவங்க போடுறத பார்த்தா நீங்களே தான்டா அதிர்ச்சி ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி. தமிழகத்தை அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் தவெக தனித்து போட்டியிட்டு தொண்ணூத்தஞ்சிலிருந்து நூற்றி அஞ்சு தொகுதிகள் கைப்பற்றுமா. இதெல்லாம் ஐயோ கொடூரண்டா. ஏன்னா தனியார் நிறுவனம் எடுத்த சர்வேயில் தெரிய வந்திருக்கிறது. எந்த தனியார் நிறுவனம்? அரசு வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடக்க உள்ள நிலையில் மக்கள் மனநிலை எப்படி உள்ளது என்பதை அறிய மும்பையை சேர்ந்த தனியார் நிறுவனம் ரகசிய சர்வே எடுத்தது. மும்பையை சேர்ந்த தனியார் நிறுவனம் ரகசிய சர்வே எடுத்ததா? இவனுங்க பெண் நிறுவனம் வச்சு திமுக காரங்க எடுக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த தவெக தற்கூரிகள் ஆதவ் அர்ஜுனா வந்து ஆரம்பித்து சாணக்கியசாமி, பிரசாந்த் கிஷோர் எல்லாம் சேர்த்துக்கிட்டு இவனுங்க இந்த மாதிரி ஒரு பொருளை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. அதாவது அதுக்கப்புறம் தவெக தொண்ணூற்றி நூற்றி அஞ்சு தொகுதியாக, திமுக எழுபத்தஞ்சு எண்பத்தஞ்சு, அதிமுக ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு, நாம் தமிழர் கட்சி பிற கட்சி அஞ்சு தான் பத்து தான், பத்து ஊதி. இது நல்லா தெரியுது போலி கருத்து கணிப்பு. இந்த ரங்கராஜ் பாட்டை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல அவர், அப்புறம் இந்த தாவக கட்சியில் இன்னும் நிறையா பேர் காசை கொடுத்து கொடுத்து போலி கருத்து கணிப்பாக விட்டுருக்காங்க மக்களை. இதெல்லாம் எதையும் கண்டுக்காதீங்க. நாம் தமிழர் கட்சி தான் ரூலு ரூலிங் பார்ட்டியாக வந்து மாறப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். நம்ம ஆரம்பத்திலிருந்தே சொல்கிறது ஒன்று தான், நாம் தமிழ் திமுக அதிமுக நாம் தமிழ் இந்த மூணு கட்சி தான் களத்தில் போட்டி. தவெக அப்படிங்கிற கட்சி களத்தில் இல்லை. ஆனால் இவனுங்க சர்வே அப்படிங்கிற பேரில் நிறையா கொளுத்த பணம் வச்சு கொள்ளையடிச்சு வச்சுருக்காருல விஜய், அதனால நாங்கள் தான் ஆட்சி பிடிக்க போகிறோம், நாங்கள் தான் ஆட்சி பிடிக்க போகிறோன்னு ஒரு சைக்கோ கேரக்டர்கள் போல் கதறிட்டு இருக்கானுங்க மக்களே. என்னத்தை சொல்கிறது? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.